உசுருள்ள வரைக்கும் உத்தமரா வாழ்ந்தவர் எங்க தாத்தா.
யாருங்க இவருங்களா?
ஆமா, இவரை கும்பிட்டுக்க அப்பாவது உனக்கு நல்ல புத்தி வரான்னு பாப்போம். ஒழுங்கா வேலை செய்.
ஆல் இண்டியா ரேடியோ நேயர் விருப்பம்.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன?
நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதில் ஏதோ சொன்னது. இதுதான் காதல் என்பதா? இளமை பொங்கிவிட்டதா? இதயம் சிந்திவிட்டதா? சொல் மனமே, நேற்று இல்லாத மாற்றம் என்னது?
இப்ப நம்ம எங்க இருக்கோம்?
தெரியல.
என்னது அது தெரியுது.
லவ்வுங்க
உன்னை இஸ்திரி போட சொன்னா பொறுப்பு இல்லாம லவ் பண்ணிக்கிட்டு இருக்கே.
சார். ஒரு லேபர் லவ் பண்றது தப்புங்களா சார்?
உனக்கு வேலை வேணுமா வேணாமா?
வேணுங்க சார்.
போய் ஒழுங்கா கழுதை குளிப்பாட்டு.
எஸ்ங்க sir.
I am owner of the concern. This is a bloody labours. ஆமா, நீங்க?
நான் எதிர் வீட்டு மாடிக்கு புதுசா குடி வந்திருக்கேன். என் பேரு துர்கா.
ஸ்வீட்னஸ். பெட்டி எப்படி கீழே விழுந்தது?
சார் கை தவறி கீழே விழுந்துச்சுங்க சார்.
கையில விழுந்தா இங்க தானே விழுகணும், அங்க எப்படியா போச்சு?
புயல் அடிச்சிட்டு போயிடுச்சுங்க சார்.
உன்னை அப்புறம் குடிச்சுக்கிறேன். லஸ்மோ என்னது?
துணைக்கு தண்ணி அடிச்சிருங்க சார்.
அதானே பார்த்தேன். My sweetie, come come on yeah.
இது ஒரு கன்சர்ன், இவன் ஒரு ஓனர்.
ஹலோ, என் ஜாக்கி அயன் பண்ண கொடுத்தனே, அயன் பண்ணியாச்சா?
நான் ஏன் பிறந்தேன்? நாட்டுக்கு நலமன புரிந்தேன். நான் ஏன் பிறந்தேன்?
என்ன திடீர்னு நாட்டு மேல உங்களுக்கு இவ்வளவு பத்துதல்?
நான் எனதுன்னு வாழ்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? பிறருக்காக வாழணும், அதான் வாழ்க்கை. கோபால், இந்த மெழுகுபத்தி இருக்க, அது தன்னையே
சார். இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் ஓடி போயிருவாங்க.
அது தன்னையே அழிச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு அழிச்சு கொடுக்கலையா? அதே மாதிரி வாழ ஆசைப்படுறப்பா.
ஓஹோ, அப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா தியாகம் பண்ண தயாரா இருக்கிறீங்க.
சூர், டெபினெட்லி.
பேச்சு மாற மாட்டீங்களே.
ஹரிச்சந்திரன் கூட அப்பப்ப பொய் சொல்லிருக்கலாம், அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம்.
ஓ,
ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல்.
அப்ப ரெடி ஆயிக்கடா.
என்ன டாவா?
ஆமா.
ஐயோ என் காலே!
அப்ப தலை ஒண்ணுது இல்லையா?
ஐயோ என் தலைதா!
Come on, quick quick quick. What nonsense idiot. போயா.
தம்பி, நீங்க யாரு?
யோ, எடுத்து வைங்கயா, எடுத்து வைங்க.
என்ன புரியலையே.
தம்பி, நீங்க யாரு தம்பி?
போயா. யோ, எடுத்து வைங்கயா. நீங்களா இந்த ஊர் தானே? நான் யாரு என்னன்னு யாரும் கேட்க கூடாது தெரியுமா? கமானியா, குயிக்கியா.
தம்பி, நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களேன்.
ஐயோ, ஊர்ல எறும்பு சாஸ்தியா? இந்த கடி கடிக்குது. இங்க பாருங்க, என்னை அடிக்கடி தொந்தரவு பண்ணக்கூடாது. நான் படிச்சவன், ஜாக்கிரதை.
அவர் கேப்பாரு.
ஆமா, சரியான நேரத்துல வந்தார். இப்ப பாருங்க, கேப்பார் வார் கேள்வி.
டேய் எந்திரா.
Thanks.
யாரா நீ?
நான் யார் என்ற கேள்விக்கு காலம் பதில் சொல்லும்.
ஆமா, பெரிய கட்டபொம்மன் பரம்பரை, காலம் பதில் சொல்லு. மரியாதையா யாருன்னு சொல்றா?
மனிதன்.
அப்ப பின்னால் நிக்கிறதெல்லாம் என்ன பண்ணீங்களா?
Don't know, எனக்கு தெரியாது.
I know, I know. நீ யாருன்னு இப்ப சொல்லியே தீரணும்.
நான் யாருன்னு போக போக தெரிஞ்சுக்கிறீங்க.
போக போக நீ போறதாண்டா தெரியும், அப்புறம் வேற என்னையா தெரியும்? டேய் கொம்பு முளைச்ச தலையா. டேய், சிகப்பு கலர்ல நிரோத்து போட மாட்டா எங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? டேய், யாரா நீ?
கையெடுங்க. நீங்க யாரு?
நான் பால்காரன்.
நான் தபால்காரன்.
நான் milk man.
நான் postman.
No man.
Yes man.
You போ மேன்.
Go man.
ஐ போ மேன்.
Thanks man.
Sundari பால், சுந்தரி பால். என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது, அதான் சொன்னேன்.
ஏ மாரிசாமி, என்னடா மச்சானுக்கே பால் ஊத்த போற?
மச்சானாவது போச்சானாவது, வயசுக்கு வந்த பொண்ணு அடுத்த ஊர் கட்டி வச்சுட்டு அப்புறம் எதுக்குடா பாலுக்கு வர்றீங்க?
அட பரவாயில்ல, எனக்கு ஊத்து.
உனக்கு ஒரு நாளைக்கு பால் ஊத்துறேன்டா, சொந்த பந்தத்தோட வந்து.
அம்மணி, தபால். உங்க வீட்டுக்காரர் இருக்காரா?
ஓடிட்டாரு.
ரொம்ப வசதியா போச்சு.
எனக்கு வந்து தபாலா?
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு. நீ ஏன் வச்சுக்க. மணி ஆர்டர் வேணும்னா என்கிட்ட கேளு, நான் தர்றேன்.
மணியாடுறா?
நான் வரட்டுமா?
வாங்க.
அன்புள்ள மான்விழியே, ஆசையில் ஓர் கடிதம் நான் கைகளில் எழுதவில்லை.
கையில் எழுதுனா டைப் பண்ணிருப்ப.
என்னது டிராபிக் ஜாமு?
இவர் பிரிட்டிஷ் இளவரசர். இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம்.
இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு 500 ரூபாய் மணி ஆர்டர் கொடு.
வந்ததுல கொடுக்கறதுக்கு
வராமலே அங்க மட்டும் கொடுப்பியா? பொட்டச்சிங்க கேட்டா மட்டும் பொதுக்கு பொதுக்குன்னு எல்லாமே கொடுக்குறீங்க. ஆமா, சைடுல என்ன ஆமா, இது பெரிய டாடா சீரா, இதுக்கு ஸ்டெப்னி வேற.
ஸ்டெப்னி?
நானும் பாத்துக்கிட்டே வர்றேன். நான் பாலுன்னு போனா நீ பின்னாலேயே தபால்னு வர்ற. நான் போற வீட்டுக்கெல்லாம் பின்னாலேயே ஃபாலோ பண்றேன். 1.25 ரூபாய் சைக்கிளை வச்சுட்டு சைடுல ஒரு பையன் ஊருக்குள்ள குப்பாடுற மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப லொல்லு பண்றிய. இந்த பார் மகனை, வார ஒட்ட கட் பண்ணிடுவேன். போடா.
நீங்க போங்க. நீங்க போங்க.
நீ போடா. பால் சே, இது சுத்தம் இல்ல தம்பி.
தபால்
பால் டீ.
தபால்.
இப்ப என்ன பண்ணுவ? காபி ரோஸ் மில்க் எல்லாம் நாளைக்கு தர்றேங்க. பால் தமிழ் பால் என்ற நினைப்பால் வந்த மலைப்பால், பால் கழுதை பால்.
ஐயா வணக்கம்ங்க.
Thanks
நில்றா. இது என்னடா அது கோலம்? எருமாட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்ச மாதிரி உடம்பெல்லாம் வெள்ளையா இருக்கு, மூஞ்சி மட்டும் தார டப்பா மாதிரி இருக்கு.
சார். கொஞ்சம் ஜாக்கிரதையா பேசுங்க. நான் ஒரு தேசியவாதி, அதனாலதான் அப்படி போறேன். ஊருக்குள்ள கொடி ஏத்துறாங்கல்ல,
கொடியா? ஓ, அந்த கொடியா? கொடியா ஏத்துற இடத்துல ஒரு குள்ளர் இருக்கு, என்னடா வேலை?
அங்க மிட்டாய் கொடுப்பாங்களே.
முட்டாயா?
சார், ஏன் சார் கேவலப்படுத்துறீங்க?
இந்த நாட்டை கேவலப்படுத்துறது நீங்களா நானாடா? ஏதோ முத முதல்ல சுதந்திரம் வாங்கின அன்னைக்கு கொடி ஏத்தி முட்டாய் கொடுத்தாங்க, வாங்கி தின்னீங்க, ஓகே. அதுக்கப்புறம் வருஷா வருஷம் அவங்களும் முட்டாய் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்களும் வாங்கி தின்னுட்டே இருக்கிறீங்க. பாத்துக்கவே மாட்டீங்களா? ஒரு ஜிலேபி மைசூர் பாக்கு ரேஞ்சுக்காவது நாட்டை வளர்த்துடுங்கப்பா.
நாங்க என்ன திங்க மாட்டேன் சொன்னோம், அவங்க கொடுத்தா தானே.
டேய், நம்ம பாட்டை முப்பாட்டை வெள்ளைக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடியை ஏத்துறதுக்கு உசுரையே கொடுத்தாங்க. நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க. திருந்துங்கடா டேய்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
உன் கண்ணனை துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு?
இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேசிய உணர்வு வந்துருச்சியா.
இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
அதை விடுங்கய்யா, என் உடம்பு துடிக்குதுய்யா. இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக நான் ஏதாவது ஒண்ணு செய்யணுமையா.
ஒன்னே ஒண்ணு நீ செய்யலாம், இந்த நாட்டை விட்டே ஓடி போயிரு.
சொல்லுங்கய்யா. என்னங்கய்யா?
அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை. நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
நான் மிட்டாய் வேண்டி வந்து பேசிக்கிறேன்.
டேய், அங்க முட்டாய் கொடுக்க மாட்டாங்க. அது கோவில் திருவிழாவுக்கு காப்பு கட்டுக்கு ஏத்துற கொடி விபூதி தான் கொடுப்பாங்க. உடம்பெல்லாம் வாங்கி பூசிட்டு வா. அம்மணி, என்னது
குலதெய்வ திருவிழாக்கு கூப்பிடுறதுக்காக மாமா வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரு. அவரை அசத்துறதுக்காக தான் இவ்ளோ அழகா கோலம் போடுறேன்.
அலங்கோலமாட்டு இருக்குது?
Beautiful, wonderful, marvellous.
கையேடா, உன் சைக்கிள் தட்டிக்கடா.
நான் வட இந்தியாவிலையும் பார்த்திருக்கேன், தென்னிந்தியாவிலையும் பார்த்திருக்கேன். இந்த மாதிரி ரங்கோலியை பார்த்ததே இல்ல.
எது ரங்கோலியா? என்ன ரங்கோலி நாட்டுக்கோழின்னு இருக்க?
இது என்ன மாதிரி படிச்சவங்களுக்கும் கலைக்கண்ணோட பாக்குறவங்களுக்கு தான் தெரியும்.
உங்ககிட்ட இருக்கிறது கலைக்கண்ணா? எங்க கொஞ்சம் காட்டுங்க. அம்மா அதை கொஞ்சம் கொண்டாங்க.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க?
நானும் வட ஆப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன், தென்னாப்பிரிக்காவிலையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு கலர் காண்டாமிருகத்தை பார்த்ததே இல்லடா.
ஐயோ, ஒண்ணுமே தெரியலையே.
யோ சும்மா இருங்கயா, என் மாமா வராரு.
ஐயா வாங்க.
ஐயா, யார் வருது?
டேய், ராஜகுமார் வர்றாரு.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்னது?
நான் பால்காரனுங்க, இவன் தபால்காரனுங்க. வந்து பாவ கண்ணு தெரியாத போல இருக்கு. அம்மனி கோலம் போட்டுட்டு இருந்தது, டப்பாக்குள்ள விழுந்துட்டாங்க.
லெட்டர்.
தினமும் எனக்கு லெட்டர் குடுக்கறீங்களே, ஏங்க?
இது வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு வெறும் லெட்டர். ஆனா உள்ள பிரிச்சு படிச்சாதான் என்னுடைய இதயம்னு தெரியும். எத்தனை இடம் என் இதயத்தை கொடுத்துருக்கேன். இப்போ கொடுப்பேன், எப்போ கொடுப்பேன், இப்படி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீ வாங்கிக்கிட்டே இருக்கணும். இந்தா என்னுடைய இதயம்.
என்ன இதயத்தை கூறு போட்டு கொடுக்கறானா?
ஓ
டேய் தபால், உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இனி உனக்கு தந்தி தான்டா.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
Stop there.
What is matter?
என்ன அந்த வீட்டுல கொடுத்த?
லெட்டர் கொடுத்தேன்.
இதயம் ஏதோ கேட்டது.
அது பிரியமான உங்களுக்கு கொடுக்குறது.
ஓ, பிரியமானவங்களுக்கு இதயத்தை தான் கொடுப்பீங்களா?
யா,
ஏன் லிவரை கொடுங்க, கிட்னியை கொடுங்க, ஒரு கண்ணை நோண்டி கொடுங்க, மூக்க அறுத்து பாதிய கொடுங்க, இல்லைன்னா வயித்துக்குள்ள கையை விட்டு குடலை புடிங்க ஒரு 10 முழம் கொடுங்க. அது என்ன உன்னா இதயம் இதயம் என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க? இந்த பார், என் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற, நான் ரொம்ப மோசமானவன், கெட்டவன்.
நான் பாசமானவன், நல்லவன்.
நீ பாம்பு புத்துக்குள்ள கைய விடுற, அது உன்னை கொத்தாம விடாது.
நான் கை விடுறத அந்த பாம்போட விஷப்பல்ல புடுங்கிறதுக்கு தான்.
புடுங்கடா.
விடுங்க, நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்.
மேடை போட்டு சொல்றவன், மைக்கில் சொல்றவன், சந்தில சொல்றவன், எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்குறதுக்காக ஜனங்களை ஏமாத்தி சொல்றவன், அத்தனை பேருக்கு இது ஒரு பாடமா இருக்கணும்.
என்னங்க நீங்க இது போய்
பூம்பு இல்ல காம்பு, ஐயா காம்பு.
எப்படி ஓடுறாரு? பாம்பு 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 காப்பாத்துங்க, பாம்பு காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
மனுஷன் இருந்தா மானத்தோட வாழணும், உழைத்து வாழணும்னு பெரியவங்க எதுக்காக சொல்லிருக்காங்க. உனக்கெல்லாம் அது எங்க புரிய போகுது? உன்ன மாதிரி நான் பொறுப்பு இல்லாம வாழ்ந்துருந்தேன்னா இந்த பெட்டி, இந்த வண்டி, அந்த கழுதை, இவ்வளவு சொத்துக்கு நான் எப்படி அதிபதியாக முடியும்? இல்லைன்னு தேடி வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத பரம்பரையில பிறந்தவன் இந்த ஒயிட்டு. பார்த்தா பாமா இருக்கு, காம்பவுண்டை விட்டு தரட்டிட்டாங்க. பாலு நீ இங்கே தங்கிக்கங்க, போனா போதும் வேலை போட்டு கொடுக்க. பட் ஒன் திங், என்கிட்ட வேலை செய்யறதுன்னா சில கண்டிஷன்லாம் இருக்கு. கண்டிஷன் நம்பர் 1, அமுக்கி விடுங்கடி, நல்லா அமுக்குங்க. ஓ ஏ ஆ ஆ ஆ ஆ Bloody fool.
பட்டு போன்ற மேனி இல்ல?
Gopal, பாத்து வாஷ் பண்ணு, ஸ்கின் பாயிலடா போகுது. 3 பேபிஸ ஆஸ்திரேலியா வந்து கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்ட தெரியுமா? Nonsense. Come on girls, carry on. ஊற்றி. Condition number 2,
When she woke up late in the morning light and the day had just begun, she opened up her eyes and thought, oh, what a morning. It's not a day for what, it's a day for catching time. She was lying on the beach and having
Gopal, நான் 3 சாங் கம்போஸ் பண்ணிட்டேன், இன்னும் 2 துணி கூட நீ துவைக்கல.
all that she wants is another.
Condition number 3,
High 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 ஜடே ஜடே ஜடே.
yeah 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 yeah.
ஓஹோ
கோபால், என்ன இப்படி பார்த்து நிக்கிற? 3 பேபிஸ் கேட் பண்ணு.
ஐயா கேட்ச்.
இந்த பேபிஸ் இல்ல, அந்த பேபிஸ்.
நான் ஆந்திரா பேபிஸ் நினைச்சேன். இந்த பேபிஸ் நீங்க கேட்ச் பண்ணிக்கீங்க.
யா காமன் யா.
கையா கையா நில்லுமா.
இங்க வா. இந்த பத்திரத்துல எல்லா கண்டிஷன் இருக்கு. உன்னை அப்ரெண்டிஸா சேர்த்துக்கிறேன். பிஎஃப், இஎஸ்ஐ, பென்ஷன் எல்லாம் நம்ம கன்சல்ல இருக்கு. இதுல ஒரு கையெழுத்து போடு. என்னது நீ கை நாட்டா?
இல்ல இந்த கன்சனுக்கெல்லாம் இப்படித்தானே சார் போடணும்.
அப்புறம் இந்த சட்டையை உள்ள விட்டுக்கிறது, டை கட்டுறது, இதெல்லாம் நான் பார்க்கவே கூடாது.
நீங்க பாக்காதீங்க.
என்ன சொன்னீங்க? எங்க சித்தப்பா நாளனா எட்டுனா தான் எல்எஸ்ல போடுவாரோ?
ஐயோ உங்க சித்தப்பா கோடிக்கணக்கில் போடுவாருங்க.
இந்தா அட்வான்ஸ். இது நம்ம கன்சல்ல கொடுக்குற யூனிஃபார்ம், பொறுப்போடது. நல்லா இருக்கு. என்னது நல்ல சகனமாச்சே?
தூமுன்னுங்க சார்.
என்னது நல்ல நல்ல சகனமாச்சே?
ரெண்டாவது தூமுன்னுங்க சார்.
துர்காவை காணுமே, எப்படி செட்டப் பண்ணிட வேண்டியதான்.
சார் என்னங்க
வேலைய ஆரம்பிக்கலாம். என்னது அந்த நறுமண தைலத்தை கலக்கல?
என்னங்க எல்லாத்தையும் குழப்பித்தானுங்க வச்சிருக்கேன்.
என் மூக்குக்கு வரலையே.
அது மூக்கா இருந்தா வரும்.
கோபால், செய்வன திருந்த செய்யணும் படிச்சதில்ல.
இல்லைங்க.
என்ன மாதிரி எஜுகேட்டா இருந்தா பரவாயில்ல, உன்ன மாதிரி கண்டுபிடிச்சு கேட்க தெரிய போகுது. சரி சரி, வேலையை தொடங்கலாம். என்ன அது கையா காலா வரகட்ட மாதிரியா இருக்கு?
கைதானுங்க சார், கொஞ்சம் சொர சொரான்னு இருந்ததுங்க.
ஓஹோ, ஐ சி.
ஆங்க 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 பைதானுங்க.
பைய மெதுவா மெதுவா மெதுவா.
ஆமாங்க. அடிங்க
ஹாய் புஜ்ஜி.
டார்லிங், என் அழகு எப்படி?
உன்னழகை கன்னியர்கள் சொன்னதினாலே, உள்ளமெல்லாம் உன் வசமாயானதினாலே, கன்னி எந்த மீதில் ஆசை கொண்டதினாலே, காரியம் நிறைவேறும் எந்த எண்ணத்தை போலே.
ஹாய் கோபால், மறைக்காதப்பா, தள்ளுப்பா. முன்னாடி தேய்ச்சாச்சு, போதும் போ.
முன்னாடி தேய்க்கிறேன் சார்.
ஹாய்.
ஹே ஷில்பன். கோபால், லவ் பண்ணிட்டு இருக்கல, போப்பா.
பண்ணுங்க சார்.
ஹாய்.
ஆ பில்ல கஜில். ஏப்பா காதுக்கு என்ன விட்டியா?
விடுறேங்க சார்.
ரெண்டு நாளும் சரியா கேட்கல.
இனிமே எப்பவும் கேட்காதுங்க.
ஆஹா.
நீங்க லவ் கண்டினியூ பண்ணுங்க. சீதா கேள் காதை கொஞ்சம் வசமா காட்டுங்க.
ஆ. ஆ.
I love you.
முடியாது.
மேல வாங்க.
எதுக்கு?
இதுக்கு வாங்க சொல்றல, சீக்கிரம் வாங்க.
இது எல்லாமே எனக்கு தானே? Excuse me.
என்ன மாமா நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு பாம்பேல இருந்து உங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரு thanks கூட சொல்லாம ரொம்ப மோசம் நீங்க.
அது இல்ல இந்து, இதெல்லாம் ஏதுடான்னு என் அண்ணன் கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
ஏன் நான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்ல வேண்டியது தானே?
ஆமா, உனக்கு என்ன, இதெல்லாம் சொல்லிவிட்டு அப்படியே பாம்பே கிளம்பி போயிடுவேன். அப்புறம் என் அண்ணன் கிட்ட மாட்டிட்டு முழிக்க போறது நான் தானே.
என்ன மாமா நீங்க சும்மா பேருக்கு தான் பெருசா மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு கழுத்துல புலி நகையெல்லாம் மாட்டிக்கிட்டு பாம்பே தாதா மாதிரி இருக்கீங்க. ஆனா அண்ணா பயந்து பயந்து சாகுறீங்க.
நான் என்ன பண்றது இந்து, என் அண்ணன் பேச்ச நான் இது வரைக்கும் மீறினதே இல்லையே.
ஆமா, என்கிட்ட கூட தான் பேச வேண்டாம்னு சொல்லிருக்காரு, ஆனா பேசிட்டு இருக்கீங்கல்ல.
காரணம் எனக்கும் தெரியல. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சு போச்சு. இத வெள்ளை யார்ட்டையும் சொல்லிடாத, உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்க.
உங்ககிட்ட இந்த இன்னசென்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I like you. மாமா, மாமா, என்ன மாமா அடிக்கடி இந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆயிடுறீங்க? நான் ஊர்ல இருந்து வந்தப்ப இப்படித்தான் விரைச்சு நின்னுட்டு இருந்தீங்க, இப்போ இப்படி ஆயிட்டீங்க, என்னாச்சு?
அது ஒண்ணு இல்ல, நீ அக்கா ஜாடையா மாமா ஜாடையான்னு யோசிச்ச.
சும்மா இதுக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு பேர் இருக்கு.
என்ன?
சொல்லு.
டேய் தம்பி,
ஐயோ என் அண்ணன், நான் வரேன்.
என்ன மாமா, என்ன விட உங்க அண்ணன் தான் உங்களுக்கு முக்கியமா போயிட்டாரா?
என் அண்ணனை பத்தி உனக்கு தெரியாது, என்ன விட்டுரு, நான் ஓடிடுறேன்.
உங்க அண்ணன் தான் உங்களுக்கு முக்கியம். நான் கொடுத்ததெல்லாம் திருப்பி கொடுத்துருங்க.
வச்சுக்க வச்சுக்க, எல்லாம் வச்சுக்க.
என்ன மாமா அது?
நீ தந்ததெல்லாம் திருப்பி கொடுன்னு கேட்டா இல்ல, அதான் முத்தத்தை சேர்த்து கொடுத்துட்டேன்.
இது நான் கொடுத்த முத்தமே இல்ல.
முத்தத்துல நான் கொடுத்தது நீ கொடுத்ததுல இருக்கா?
ஆமா பின்ன நான் எப்படி கொடுத்தேன்? ஸ்மூத்தா இச்சுன்னு கொடுத்தேன், நீங்க பச்சைக்குன்னு கொடுத்த.
இச்சுக்கும் பச்சைக்கும் ஒரு எழுத்து தானே வித்தியாசம், விட்டுரு.
சரி விட்டுடுறேன், ஆனா நீங்க என்ன நாளைக்கு வெளியே கூட்டிட்டு போகணும்.
அதெல்லாம் முடியாது.
சரி வேண்டாம் போங்க, உங்க அண்ணன் கிட்ட நீங்க மொத்தம் கொடுத்ததா சொல்லிடுறேன்.
ஓ விட்டுரு தாயி, நாளை கூட்டு போறேன்.
டேய் தம்பி,
அண்ணா
என்ன உடம்பெல்லாம் செண்டு வாடி அடிக்குது? மாடிக்கு போனியா? என்ன திரு திருன்னு முடிக்கிற? இதுக்கு முன்னாடி அந்த பார்வை நான் எங்கேயோ பாத்துருக்கேன். அந்த பம்பாய்க்காரி பாத்தியா? டேய், மோச புடிக்கிற நாய் மூஞ்சிய பார்த்தாலே தெரியும். சொல்றா.
பார்த்தேன் பார்த்தேன். என்ன
தம்பி, ஏற்கனவே அக்காவை தலை முழுகிட்ட. உன்னை தம்பின்னு கூட பார்க்காம தண்ணி தெளிச்சிருவேன். அவ ஏரியா பக்கம் போன தொலைச்சிருவேன்.
சீ.
வா.
குட் மார்னிங் மாமா.
ஆ, ஆ, ஆ.
Good morning.
அதான். ஆமா, சாப்பிட்டியா?
சாப்பிட்டாச்சு.
காபி சாப்பிடாம வந்துட்டியாம?
வேண்டாம் மாமா,
பாலா சாப்பிட. டேய், ஒரு டம்ளர் பால் பால் எடுத்துட்டு வா. ஆ, என்ன புஸ்தகம் படிக்கிற?
கதை புஸ்தகம்
அது தெரியுது, இங்கிலீஷ்ல எழுதிருக்கேன், அதான் கேட்டேன்.
ரோசி தாமஸ் எழுதின சன்ரைஸ்.
ஓ, அந்த புஸ்தகமா? படி படி.
குடுற. சாப்பிடுமா, சாப்பிடு, ஆறிற போகுது. சாப்பிடுமா, ஆறிற போகுது. அது என்னம்மா, எப்படி அது வந்து பாலு நாசன்ஸா அப்படின்னா என்ன? டேய் புளியங்கட்ட, இங்க வாடா.
அண்ணே, என்னண்ணே?
ஏண்டா நாசன்ஸ்னா என்னடா? என்னடா?
அண்ணே, நீங்க நல்லவங்கன்னு அர்த்தம்.
அந்த பொண்ணு மூஞ்சிய பார்த்தா அப்படி தெரியலையாடா.
என்ன மேடையில தலைவர் உங்களை தூக்கோ தூக்குன்னு தூக்குனாரு.
இதுக்கு மேல தூக்குனா கிளாஸ் உடைஞ்சு போயிருண்டா.
டேய், ஈரல் இருக்கா?
இதெல்லாம் சாப்பிட்டா ஈரல் எப்படா இருக்கும்?
நம்ம கிட்ட இல்லன்னு தெரியும்னே.
என்னது நம்ம கிட்டயா? என்னை உன்னோட சேர்த்துக்கிட்டியா?
என்கிட்ட இல்ல, அதனாலதான் கேட்டேன்.
உன்கிட்ட இல்ல, அதெல்லாம் கடையில் இருக்கும். குடல் வாங்கி சாப்பிடு.
அண்ணன் கணக்குல குடல் கொடு.
அதுக்கு நானா?
அண்ணே ஒரு அரை குடிண்ணே.
அப்படியா? இந்த
வாடகையில அரை கேட்டேன்னு.
அப்படியா? இந்த
சொல்றது கொஞ்சம் விவரமா சொல்ல.
சரக்கு வெள்ளைக்காரன் காலத்துல இருந்த மாதிரி இல்லப்பா.
அப்புறம் எதுக்கு வெள்ளைக்காரனை விரட்டினீங்க? வெள்ளைக்காரனையும் விரட்டி போடுவீங்க, சரக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க. சுதேசி, இதையாவது ஆதரி.
நல்லா சொல்லப்பா.
யார் அது? ஏயா பெருசு, எத்தனை வருஷமா நீ சாப்பிடுற?
15 வயசுல இருந்து குடிக்கிற.
இப்போ உனக்கு வயசு என்னாச்சு?
இப்ப 83.
பிராண்டி விஸ்கி சாப்பிடுறவன் எல்லாம் 35 40லயே போயிடுறான். இதுக்கு 80 வயசு. ஒருவேளை ஆயில் விருத்திக்கு இதுதான் நல்லதோ? ஆல் கிளாஸ் பீப்புள்ஸ் சொல்றாங்களே, அது இவங்க தான்.
அது எப்படிண்ணே?
எல்லார் கையிலும் கிளாஸ் இருக்கே.
தீத்து கட்டாம விட மாட்டேன்.
எத கையில் இருக்கிற சரக்கியா? ஒரு பாட்டிலுக்குள்ள காதல், வீரம், சோகம், பைத்தியம், டிராஜடி இத்தனையும் வச்சிருக்கான். இத முத முதல்ல கண்டுபிடிச்சவன் எப்பேற்பட்டவனா இருப்பான். அவன் வாழ்க.
அது என்னங்க மாப்பிள்ள, பேனு வந்திருக்கு பேனு வந்திருக்குன்னு காலையில இருந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
அது பேன் இல்ல, போனு.
போனுங்களா?
இத பாரு ரேணு, அரசாங்கத்துல என்னோட உபயோகத்துக்காக இந்த போனை கொடுத்திருக்காங்க. இதுல கிணி கிணி கிணின்னு மணி அடிக்கும்.
அது எப்படிங்க மாப்பிள்ள?
கிணி கிணி அடிக்குமாமா?
நல்லா இருக்குது.
நான் சொல்றத கவனமா கேட்டுங்க.
கை கட்டி கிளம்புனி.
இதுல மணி அடிச்சா யாராவது என்ன கூப்பிடுறாங்கன்னு அர்த்தம். நான் வீட்டுல இருந்தா இருக்கேன்னு சொல்லுங்க, ஸ்டேஷனுக்கு போயிருந்தா போயிருக்கேன்னு சொல்லுங்க. புரியுதா?
மறுபடியும் சொல்றேன், இதுல மணி அடிச்சா யாராவது என்ன கூப்பிடுறாங்கன்னு அர்த்தம். போட்டு குழப்பிக்காதீங்க.
கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன் போங்க.
அதுதானுங்க மாமா என் கவலையே.
மாப்பிள்ளை தமாசு பண்றாரு.
எப்போய் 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 என் வீட்டுக்காரர் என்ன சொல்லிட்டு போனாரு?
ஏனமணி என்ன சொல்லி போட்டு போனாரு?
மணி கிணி கிணி நடிச்சா யாராவது பேசுவாங்கன்னு சொன்னார்ல.
ஆமா,
வா, மணி அடிக்குது, வந்து என்னன்னு கேளு வா.
அட நீயே போய் சொல்லுமா, வீட்டுக்கார டேஷனுக்கு போயிட்டாரு. நான் கொஞ்ச நேரம் ஜாலியா ஊஞ்சல் ஆடிட்டு பேப்பர் பாக்குறேன். பிஸ்கட் திங்கிறியா?
வீட்டுல ஒருத்தரும் இல்ல. என்ற வீட்டுக்காரரு வெளியே போயிருக்கிறாரு. என்ற வீட்டுக்காருக்கு இன்னைக்கு சம்பள நாளு, அதான் நேரத்திலேயே போயிட்டாரு. என்னது நான் சொல்லிட்டே இருக்கேன், மறுபடியும் அடிச்சுட்டே இருக்கிற? நான் சொன்ன நீ கேட்க மாட்டேன். இரு இரு, அப்படியே கிணிக்கின்னு நடிச்சுட்டே இரு. எங்க ஐயனை கூட்டிட்டு வரேன். இரு இரு இரு, அப்படியே. எப்போ எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, கிணிக்கின்னு நடிச்சுட்டே இருக்குது.
நீ நடமணி, அந்த மொட்டை பையனை நான் ஒரு கை பாத்துக்கிறேன். வா வா வாமணி.
வா கேளு. நான் சொன்னேன் நீ நம்பல இல்ல, இப்ப பாத்தியா?
ஏண்டா அம்மணி எத்தனை சரக்கா சொன்னா வீட்டுல யாரும் இல்லைன்னு மறுபடியும் கிணி கிணி கிணின்னு அடிச்சிட்டு இருக்க ராஸ்கோல்.
எப்போ நீ மிரட்டணும்னு பயந்து போயிட்டா பாத்தியா?
இதுக்கு தான் ரமணி வீட்டுல என்ன போல ஒரு ஆள் இருக்கணும். இருக்காத வேலை பாரு. பட்டிக்காட்டுல பிறந்துதானே உனக்கு என்ன தெரிய போகுது?
அழுகாதடி. ஏண்டி நான் கேக்குறேன்ல, விஷயத்த சொல்லு. ஒன்னதானே ஏண்டி அழுகுற? பெரியவ நான் கேக்குறேன்ல, சொல்லேண்டி. ஏண்டி தடிச்சு நீதான் என்னன்னு சொல்லேண்டி. எனக்கு தெரியாது, இவளே கேளுங்க. பாரு, ஒழுங்கா சொல்றதுன்னா சொல்லு, இல்லைன்னா எந்திரிச்சு போயிடு. வாயில ஊமையாவா இருக்கு, சொல்லேண்டி.
இல்லாத்தா, சூலூர்ல இருந்து என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்களா?
ஆமா,
அவங்க வந்துட்டு போனதும் எங்க ஆத்தா மாப்பிள்ள பிடிச்சிருக்கான்னு கேட்டாளா?
நீ என்ன மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டியாக்கும்?
இல்ல எங்க ஆத்தா பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னேன். அதுக்கு என்ன போட்டு மொத்த மொத்த மத்தி போட்டா.
நீ மாப்பிள்ளை பிடிச்சதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் உங்க ஆத்தா உன்னை ஏண்டி மொத்து மொத்துன்னு மொத்துனா?
அது என்னமோ நான் பிடிச்சிருக்குன்னு சொன்னல, அது மாப்பிள்ளையோட அப்பனாமா.
சண்டாளி, மாப்பிள்ளையோட அப்பளையா பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
நான் என்ன பண்ணிட்டோம், வந்திருந்த கூட்டத்திலேயே அந்த ஆளுதான் பாக்கிறதுக்கு லட்சணமா இருந்தான்.
ஏண்டி மாப்பிள்ளை பையன் வரலையா?
வந்திருந்தான். அந்த ஆளுக்கு தலை சொட்ட.
அடி பைத்தியக்காரி, இந்த காலத்துல சின்ன பசங்களுக்கு கூட தலை சொட்டை ஆயிடுது. உங்க அப்பச்சிக்கு அந்த வயசுல கூட ஒரு தலைமுடி விழுகல. தலைய ஒரு சிலுப்பு சிலுப்புனாருன்னா ஈரு பேரெல்லாம் அப்படியே கொட்டும். அவர் என் முகத்தை பார்த்து ஆசைப்பட்டாரு, நான் அவர் தலைய பார்த்து கட்டிக்கிட்டேன்.
போய்
சின்ன தம்பி, உனக்கும் பேணு பாக்கணுமா என்ன?
அதை விட முக்கியமான விஷயம்.
என்ன என்ன விஷயம்?
சொல்லண்டா.
ஆத்தா, இந்த மாமா மகளை கூட்டிட்டு வராருன்னு சொன்னேன்ல, அது ஒரே சேரும் சகதியுமா இருக்கு.
ஆமா,
ஒரு 2 லோடு ஆற்று மணல்கள் அடித்தால் அப்படி அப்படி லெவல் பண்ணிடலாம். அதான்
ஒரு 200 ரூபாய் பணம் கூட.
எது 200 ரூபாயா? எதுக்குடா 200 ரூபாய்? கோட்டு போடுங்க, ரோடு போடுறேன்னு சொன்னா பாத்தியா, அவங்கிட்ட போய் கேளு. அதெல்லாம் என்னால முடியாது.
அவங்க எல்லாம் சீசனை கூட்டிட்டு போயிட்டாங்க ஆத்தா.
அதுக்கு நான் என்னடா பண்ண முடியும்? நான் என்ன பண்ண முடியும்? பாளையத்துல போய் புட்டு வித்து பீடி சிகரெட் எல்லாம் வித்து சம்பாதிச்சு வச்சிருக்கேன். அதெல்லாம் நான் தர மாட்டேன். அட போங்கடா.
நமக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல, 200 ரூபாய் தானே கேக்குறோம்.
எனக்கு கவர்த்தெல்லாம் இருக்கு. உன் மாமா மக அவதான் இங்க வந்து இருக்கிறதா இருந்தா இருக்கட்டும், இல்லாட்டா அவ வேலையை பார்த்துட்டு போகட்டும். 200 ரூபாய் சும்மாவா? அட போங்கடா, வேலையை பார்த்துக்கிட்டு இவனுங்களா. 200 ரூபாயா? 200 ரூபாய்.
கிழவி செத்து போயிடுச்சுன்னு சொல்லி 200 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி.
ஆஹா, ஏற்கனவே அதை சொல்லி 500 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டேன்.
யா சின்ன தம்பி, மண்ண குழந்தை மேலேயே போடுற.
ஏ பம்படி மாசு, இன்னும் 2 நாள் டைம் தான் இருக்கு. அதுக்குள்ள என்ன லவ் பண்ணிக்க, இல்ல அவ வந்துருவா.
குண்டு, ஒண்ணு இல்லடா அவள.
ஏய்
நமக்கு 2 நாள் தான் டைம், முயற்சி பண்ணிக்க. கட்ட வீதி கலகலக்கும் என் அத்தை மக அவ நடந்து வந்தா.
அட பஸ் ஸ்டாண்டு பளபளக்கும் ஏ அத்தை மக அவ நடந்து வந்தா.
தொட பக்கட்டா பிஞ்சு போகும். இப்படி செலவு பண்ணலாம், இப்படி செலவு பண்ணலாம்.
போதும் போதும் காதல் கொடி தன்னால் ஏறும் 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 மானே.
கவிதா, அங்க நீங்க வாட் செஞ்சீங்க?
கொஞ்சம் இருங்க மாமா.
இங்கிலீஷ்ல
ஸ்ரீ முருக் சுத்தி.
மாமா, இந்த பலகாரத்தெல்லாம் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
நாளைக்கு பூ பறிக்கிற நோம்பி, பலகாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் ஆத்தங்கர பக்கம் உட்கார்ந்து சாப்பிடணும்.
ஐயே, அசிங்கமா இருக்குமே, இங்கேயே சாப்பிட வேண்டியதானே?
அசிங்கமா தான் இருக்கும், இங்கேயே சாப்பிடலாம் சுட சுட.
என்ன பண்றாரு? அன்னைக்கு ஒரு நாளாவது தின்னு ஓட்டு கைகள் போன போது ஆத்து பக்கத்தால போய் உட்கார்ந்துக்கிறான்.
போடா வேதாளம்.
ஏனாத்த சும்மா சின்ன தம்பி போட்டு திட்டுற?
அட ஒன்னதாண்டா.
வேதாளம்னா கோஷ்டு தானே.
வாய முடுறா. இல்ல சின்ன தம்பி.
என்ன பாட்டி?
பூ பறிக்கிற நோம்பு அன்னைக்கு அத்தை மகன் மாமா மகன் எல்லாம் சேர்ந்து ஆத்தங்கரைக்கு போய் பலகாரம் திங்கிறது வழக்கம். அத்தை மகளுக்கு ஆசைப்பட்டு மாமா மகன் கிட்ட பூ கேட்பாளுங்க. அவனுங்களும் பூவை கொண்டாந்து அவளுக்கு தலையில வைப்பானுங்க. பூவை வச்சுட்டாலும்
லவ்
அவ்வளவு ஏண்டா, அந்த ஆத்தங்கரையில தான் உங்க அப்புச்சியை நான் பார்த்தேன். அப்ப நான் அம்புட்டு அழகா இருப்பேன்.
ஏனாத்த போய் தானே.
அட சும்மாரா, அவங்க என் பின்னாலேயே சுத்தி சுத்தி வருவாங்க. நானும் ஆசைப்பட்டு அவங்க கிட்ட ஒரு தாளம்பு கேட்டேன். அவங்களும் பூ பறிக்கிறதுக்காக பாம்பு புத்துக்குள்ள கைய விட்டாங்க.
அப்புறம்
பாம்பு கடிச்சிருச்சு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
பாம்பு செத்து போச்சு.
அன்னைக்கு ராத்திரி பாம்பு பிரியாணியா?
அத நான் வறுத்துட்டேன்ல.